ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், விஜய் டிவியில் இந்த பாப்புலரான சீரியல் எண்ட் இல்லை அப்படின்ற நியூஸ் வந்து கிடைச்சிருக்கு. அது வந்து ஒரு முற்றிலுமான ஒரு போலியான செய்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க டீம்ல இருந்து. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் ஆஃப்டர்நூனில், அதாவது நான் பிரைம் டைமில் லாங்கஸ்ட் ரன்னிங் சீரியல் அப்படின்னு ரெக்கக்னிஷன் வாங்கியிருக்க முத்தழகு சீரியல். இந்த சீரியல் த்ரீ தேர்ட்டி ஸ்லாட்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க டிஆர்பி வைஸ். ஈவன் நானுமே பிக் பாஸ் வர்றதுனால ஒரு ப்ரிடிக்ஷன் வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன், எந்தெந்த சீரியல்லாம் எண்ட் ஆக போகுது. அதில் முத்தழகுமே இருந்துச்சு. பட் அதுக்கப்புறமா அவங்களுடைய ஃபேனே ஒருத்தவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, முத்தழகு வந்து தௌசண்ட் எபிசோட்ஸ் வரைக்கும் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு எண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானுமே அதை அப்டேட் பண்ணிட்டேன். பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்கன் மீடியா தான் முத்தழகு சீரியலை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதோடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸான ஃபால்கன் மீடியாவோடைய ப்ரொடியூசர் ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சிருக்காரு. ஸோ அதுல இருந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு, அதாவது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி போட்டிருந்தாங்க, our first project Muthazhagu is over அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் ரீசெண்ட் டைம்ஸாக பார்த்தீங்கன்னா அந்த ஐடியில இருந்து வர முக்கால்வாசி விஷயங்கள் எல்லாமே ஃபேக்காக தான் இருக்கு. ஈவன் பிக் பாஸ் சீசன் எயிட்க்கு ஆடிஷன் போதும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க வந்து நிறைய ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு இன்னைக்கு இதை பார்த்ததுமே நான் வந்து விட்டுட்டேன், இதுவுமே ஃபேக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் தான் வந்து டீம்ல இருக்க முக்கியமான பர்சன்ஸ் கிட்டலாம் கேட்டேன். கேட்டதுக்கு அது fake I D and fake news அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஓகே, இமீடியட்டாக இதை விஜய் டிவி ஃபேன்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுனால தான் இந்த அப்டேட் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ஃபேக் ஐடி ஷேர் பண்ணுற நியூஸ் எல்லாமே ஃபேக் தானாம். அதை வந்து இனிமேல் யாரும் நம்ப வேண்டாம். யாராவது ஃபாலோ பண்ணியிருந்தாலுமே நீங்கள் வந்து அன்ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மாதிரி ஒரு நியூஸ் கூட இப்போதைக்கு கிடையாது. முத்தழகு சீரியலை எண்ட் பண்ணுற ஐடியாவுமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக ப்ரொசீட் பண்ணுவோம். ஒன்ஸ் கிளைமேக்ஸ் பிளான் பண்ணால் அப்டேட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு முத்தழகு சீரியல் எண்ட் இல்லை, இது வந்து முற்றிலுமான ஃபேக் நியூஸ் அப்படின்ற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இன்னும் ஒரு ஃபைவ் மந்த்ஸ் போச்சுன்னா தௌசண்ட் எபிசோட்ஸ் வந்து முடிச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வந்து முடியும் இல்லையா ஜான்வரி எண்டில். ஸோ அந்த டைமில் தான் மேபி மேபி முத்தழகு எண்ட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இப்போ பிக் பாஸ் லான்ச்னால முத்தழகு எண்ட் ஆகலை அப்படின்றது ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.